சோஷியல் மீடியா பக்கம் போனாலே jayam ravi aarthi இவங்க ரெண்டு பேரோட விவாகரத்து செய்தி தான் ரொம்பவே பரபரப்பாக பேசப்பட்டு வந்துச்சுக்கு. ஏற்கனவே ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் விவாகரத்து பண்ண போகிறாங்கன்ற விஷயம் ரொம்பவே விமர்சனத்துக்குள்ளாச்சு. ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் பல வெற்றி பாடல்களை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களுடைய பழைய இன்டர்வியூஸ்லாம் பார்க்கும்போது ஒருத்தவங்க ஒருத்தவங்க விட்டு கொடுக்காம பேசிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஜிவி பிரகாஷும் சைந்தவியும் கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அடுத்ததாக ஜெயம் ரவியும் ஆர்த்தியும் டைவர்ஸ் பண்ணிக்க போகிறாங்கன்ற விஷயம் ரொம்பவே ஷாக்கிங்காக தான் இருக்குது. இந்த டைவர்ஸ்க்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. அதுலேயும் ஜெயம் ரவிக்கு வேற ஒரு நடிகையோட தொடர்பு இருக்கிறதா சொல்லப்படுது. ஆனால் இது எல்லாமே ரூமர்ஸ் தான். jayam ravi தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு தான் இருப்பார். அது மட்டும் இல்லாமல் ஆர்த்தியை ஆசை ஆசையாக லவ் பண்ணி திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. அப்படி ஆசை ஆசையாக காதலிச்சு கல்யாணம் பண்ண ஒருத்தவங்களை பிரியிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஸ்ட்ராங்கான ரீசன் இருக்கும். இந்த ஜோடியோட பிரிவுக்கு இதுதான் காரணம்னு யூடியூப்ல அந்தணன் வெளிப்படையாக பேசியிருக்காரு. ஜெயம் ரவியோட மாமியார் தான் அவங்கள கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்ற மாதிரியும் அவங்களோட தயாரிப்பில் jayam ravi சில படங்களை நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஜெயம் ரவியும் மருமகனாக இல்லாமல் மகன் போல ரொம்பவே அன்பாக பழகியிருக்காரு. ஆனால் மாமியார் தரப்பில் இவரை தலையாட்டி பொம்மையாக தான் வச்சிருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கால்ஷீட் விஷயங்கள்லையும் அவங்களோட குடும்பத்தில் தலையீடு இருக்காம். இன்னும் சொல்லப்போனால் சொந்த அண்ணனோட டைரக்ஷனில் நடிக்கிறதுக்கு கூட இவரால் டேட் ஒதுக்க முடியல. இது எல்லாத்துக்கும் மேலே சந்தேகம்தான் இந்த விரிசலுக்கு காரணம்னு சொல்லப்படுது. aarthi ஜெயம் ரவியை சந்தேகப்பட்டு பல டார்ச்சர் கொடுத்துருக்குறாங்களாம். படப்பிடிப்பில் இருக்கிறப்போ அடிக்கடி ஃபோன் செஞ்சு என்ன செய்கிறீங்க, பக்கத்தில் யார் இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்களாம். ஒரு வேளை jayam ravi ஃபோனை எடுக்கலை அப்படின்னா டைரக்டருக்கு, அசிஸ்டன்ட் டைரக்டர், கேமராமேன் ஒருத்த ஒருத்தவங்களுக்கு ஃபோன் செஞ்சு விசாரிப்பாங்களாம். அதே மாதிரி வெளியூர் ஷூட்டிங்க்கெலாம் போனால் பக்கத்து ரூமில் இருக்கவங்களை கூப்பிட்டு jayam ravi கூட யார் இருக்காங்கன்னு சொல்லி கேட்பாங்களாம். இது எல்லாமே ஒரு விதமான பொசசிவ் தான். ஆனால் அது எல்லை மீறி போனதால் jayam ravi இதுக்கு மேலேயும் போனால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விவாகரத்து முடிவை எடுத்திருக்காராம். ஆனால் ரெண்டு தரப்புலையும் இவங்களை சேர்த்து வைக்க பேச்சுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதனால் இவங்க சேர்றதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை விட அதிகமாக பிரிவறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த ஒரு வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.